வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தார் ரோட் மேலே உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல்கேட்லேருந்து, பைபாஸ் டோல்கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்களாக தென்னந்தோப்புகளாக இருக்குது. இதுக்கு நடுவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 17 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 17 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. பாருங்கள், இந்த பக்கம் உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குது. ரெண்டு பக்கமே தென்னந்தோப்பும் நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஆற்று பாசனமும் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பார்த்திங்கன்னா பெரிய ரோடாகவே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஆற்று பாசனமும் இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு நல்ல தண்ணியெலாம் நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 அடி ரோடு ஃபேஸிங்கும் இருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 17 சென்ட்டுக்கும் சேர்த்து 120 அடி ரோடு ஃபேஸிங்கும் வந்துடுது. ரோடு மேலே இருக்குது. கிணறு இந்த இடத்துல இருக்குதுங்க. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அது லோ பட்ஜெட்டில் வருது. 1 ஏக்கர் 17 சென்ட்டு சேர்த்து இவங்க 27 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து கூட பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாங்க இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.